மருதமணி ரெண்டு கிளி கிழிச்சுதான் மேடைக்கு கூப்பிடுவேன். லா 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 லோ லோ லோன்னு வாடா மானகட்ட பையில வெளில வாடா. ஏய் ஏய் கீன புடிச்சு கிழிச்சு போடுவேன் கிழிச்சு. ரெண்டு டான்சரை மேடையில போட்டுடல, அப்புறம் எதுக்கு என்னைய மட்டும் போட்டு நக்கிற? புதுக்கோட்டை சிரிப்பலைக்கு ஜெயப்பிரியா தூக்கி வச்சு பேசுறான். திருச்சி விஜி பெருச்சாலி முண்டா போடா கோப்பம். டெல்லி கிருமாடு டெல்லி புருமாடு மானகட்ட பையில. ஒழுக்கமா தொழில பண்ணு, இல்ல வாயை புடிச்சு கிழிச்சு புடுவேன். வா மேடைக்கு வா. ஒவ்வொருத்தரையும் உனக்கு மேடையில சந்திக்கலாம். உனக்கு என்ன நான் பால் கொடுத்து உன்னை மேடை கூப்பிடணுமாடா? ஆளுங்களை பாரு, சேனல் இத்தனை சேனல் இருக்கிறீங்க, நாளைக்கு போட்டுக்கிட்டு அவனை கிளி கிளி வெளியே வாடா. ஆளுங்களை பாரு, திருச்சி விஜினா உனக்கு இழுச்ச வாயு போட்டுக்கிட்டு பிணையிறாங்க மேடை. இன்னைக்கு ரெண்டு பையில தொடவே கூடாது. மருதமணி நீ வந்து போட்டு உன் பொண்டாட்டி போட்டு அமுக்கிற மாதிரி அமுக்குனா எனக்கு உன் குஞ்சு மணியை நசுக்கி விடுவேன், நசுக்கி.
என்னது? ஓஹோ. லா, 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 லா.
ஆமா, வந்தாலுமே இதை தான் தொட்டு கும்பிடுவேன்.
என்னண்ணே வந்தோனே மண்டி போட்ட?
குலசாமியை கும்பிட்டு தாண்டா வேலையை பார்ப்போம்.
குலசாமி என் வீட்டு குண்டிலையா இருக்குது? முகரே பாரு, நானே பெண்கள் கூட்டம் இருக்குன்ட்டு அடக்கி வாச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
சாலையை கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
கம்பெனி சிமெண்ட் மூட்டைய தூக்கி வாடி,
கம்பெனி சிமெண்ட் மூட்டையை தூக்கி
உடனே கடந்து.
போட.
ஏய், நீ இப்படி சொல்லி சொல்லி கமாண்ட்ல அப்படியே போடுறாங்க சிமெண்ட் மூட்டைன்ட்டு. படிக்க முடியல கமாண்ட, ஏன்டா அந்த பாடுபடுத்துற?
ராம்கோ சிமெண்ட் மூட்டை.
அதிபன் ராஜா ரூபாய் 1001 டெலை கண்டங்கரு இடியாப்பா ஏவிஎம் சார்பாக மருதமணி வர சொல்லுங்க.
அண்ணே
பரவாயில்ல, மருதமணி இனிமேதான் வருவார். வேலுமுருகன் பேக்கரி, விமல்ராஜ், செந்தூர் பாண்டி, வசந்த், பிரபு, கணேசன், சிவமணி என்கின்ற வினோத் பெரியப்பா. எப்படி இருந்தாலும் மருதமணி வருவேன். ஆனா வர சொல்லி 200 ரூபா கொடுத்தேன் பாரு, நல்லா இருக்கா. தண்டர்பட்டிய தாண்டி வாடி,
தண்டர்பேட்டையை தாண்டி வாடி, உடைய கடந்து வாடி,
ஓடைய கடந்து வாடி, நம்ம ஓடி போவோம் தஞ்சாவூர்.
நம்ம ஓடி போவோம் தஞ்சாவூரு.
ஏண்டா அது சாம்பலாத்திர அடி அடிக்கிறியாடா? அடி அது மாத்திர ஒத்துக்கிறமா, தொட்டா மட்டும் பத்துக்கிறமா.
போடுறா. ஏ அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா, அடி அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா.
ஏப்பா என்ன ஒரு 4 இளவட்டை வந்து ஒரு கை பிடிங்கப்பா.
கையை வச்சு பிதுக்கி வாய்க்கு வருது.
ஏய் ஒரு இடத்துல நின்று மயிர் மாதிரி
அண்ணே அண்ணே பின்னாடி திருப்பி கட்டி பிடிக்காதண்ணே, முன்னாடி திருப்பி கட்டி பிடி, அப்பதான் நல்லா இருக்கும்.
மயிர் மலை ஓய் மலன்னு பேசி
இருடா, வண்டி மேட்டில் ஏற முடியாம திணறிக்கிட்டு இருக்கு.
திணறீல. அப்ப என்ன இதுக்கு செய்யற?
இரடி முண்டை ஃபர்ஸ்ட் கியர் அடிக்கிறடி.
வாயை
ஏய் ஓட்டா.
என்ன வண்டி அதுக்குள்ளேயுமா புகை தள்ளுது?
ஏய் 150 டயர் லாரிடாவ.
என்ன டயர் என்னைக்கு நான் வெடிக்கும்?
எண்ணத்துல இடி உழுவ தலையில உடனே உழுவ.
ஒரு பொம்பளை போட்டு என்னை அடிக்கிற அந்த மிருதங்க ஆந்த மண்டையன் தான்
நல்ல ஆம்பளை, நான் உன்னை அடிச்சல, நீ அடிச்சு விடு வா.
அடிக்க முடியாது.
தெரியுதுல்ல?
இன்னைக்கு எங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்.
அப்பதானே இப்பதான் வருதா?
ஏய் மோத்தா
ஏய் வாத்தாங்க பண்ண வாயை கிழிச்சு விடு, கிழிச்சு.
வாய்களே, நான் உன்னைய ஜட்டி
ஆமா, நீ எதை கிழிப்ப? ஏய்
உன் ஜட்டி என்ன செய்யுது விஜி?
இந்த வா பாக்குறியா?
ஆனா தாரி ஃபர்ஸ்ட் நைட்ல உன் புருஷனுக்கெல்லாம் குசை போட்ட
அந்த குசு போடுறது தெரிஞ்சு குட்டியை தானே உளுந்து கடிக்கிற மானங்கட்ட பையல.
கட்டிலுக்கிட்டுல நெளிஞ்சிரும். அவன் மேல போய் செவத்துல அடிச்சு அதே கட்டில அடிச்சு செத்தே அவன்.
சேனலை போட்டா இதேதான். இதுல ஜூம் பண்ணி வேற போடுறீங்க. கனி
ஏய் சூம் பண்ணி போறேன், அவன் சூப்பை விட்டு போறேன்.
மொஹரைய பாரு, மொஹரைய.
முகரைய பார்க்காத, பகரைய பார்.
நீலகண்டனை வேற உன்னிப்பா பாக்குற. போனதும் கடிச்ச.
அவன் தான் சைடு போறீங்க தர்மம். என்ன செய்ய போற?
ஏன் நீ என்ன செஞ்சு கிழிக்க போற?
போனா
எங்க அண்ணன் வண்டி போடுவான்.
வண்டி போடுவனா? எங்க போடுறா பாப்பா வண்டி?
ஏய் நோ செக்ஸ் வேர்ட்.
ஏய் ஒண்ணு நீ போடு, இல்ல மருதமணியை போட சொல்லு.
அவன் போட முடியாது, அவனுக்கு காதுல ஊழ வைக்கும்.
ஏன்? அது ஒரு சூத்துவத்தி.
ஏய் மொத்த
ஏய்
ஏன் புத்ருகளை பார்.
யாரு இதெல்லாம்?
புத்ரு
புத்துருகளா? இல்ல புத்துரு மாதிரி உட்காந்துருக்கு.
புத்ரு வருங்காலத்துல அவனை தூக்கி போட்ட புத்ரு
நல்லா குத்திட்டு போட்டோம்.
பார், சின்ன புத்ரு.
ஆஹா
இப்ப ட்ரைனிங் அடிக்கிறான். போகாரு முண்டை போகாரு, பரிச்சை நக்கனாப்புல இருக்க.
டேய்
அவன் ஏன் இங்க வர்றியா?
ஏன்
தூரத்துல இருந்து பார்க்கும் போதுதான் அந்த தண்ணியை தெரியுதா பக்கத்துல.
கிட்டக்க வந்தாலும் அத்தை தண்டி தான் தெரியும்.
அவன் பைனா கோல. இந்த அண்ணன் ஏன் உள்ளே போற?
அவர் வந்ததுல இருந்து உள்ளே தான் வராரு, எதுக்கு தான் வராருன்னு தெரியல.
கப்ளிங் நோகுது மாடு பொடி மாடு. விஜி தீபாவளிக்கு உங்க ஆத்தா போட்டா பாச்சி,
சொல்லு ராதா கிருஷ்ணா. போடா உக்க விட்டு ஜிக்ஜி.
உங்க அப்பத்தா இளங்கொடி அத்தை போகும்.
என்னை எவன் மேடையில அவமானப்படுத்தினா அவன் வச்சிருக்க பொம்பளை சிலுக்குடா.
சரி சிலுக்கா இருந்தா நல்லா இருக்கும் அடிப்புக்கு. தம்பி அடுத்த வருஷம் பரீட்சையில் அதெல்லாம் வரும்.
வரும் உளுந்துக்கிட்டு படி, இல்ல கடி.
ஏய் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை பள்ளிக்கூடம் திறக்கும் போது நீங்க வாட்டி டீச்சர்கிட்ட போய் இப்படி பண்ணிடக்கூடாதுடா.
அசந்தன்னா புள்ள கொடுத்துருவீங்களா?
ஆனா விஜய் உன்னை தள்ளுறது தள்ளி உருளைக்கிழங்கு மூடை ஏத்துற மாதிரி தான்.
தெரியுது இல்ல, அப்புறம் என்ன இதுக்கு தள்ளுற? முடியலன்னு சொல்லிட்டு உள்ள போக வேண்டியதானே.
வாடகை வாங்கிட்டு ஜேசிபி ஓட்டி தானே ஆகணும்.
என்ன இதுக்கு வாடகை தரீங்க?
திமிரு என்ற பேசக்கூடாது.
ஏ நீ இந்த எகத்தால என்கிட்ட மத்த டான்ஸுக்கு பேசுற, நீ நகைச்சுவைக்காக போட்டு என்ன உயர்வா பண்ற?
நகைச்சுவைக்காக உன்னை நான் உயர்வாத்தான் பேசுறேன்.
நீ பேசுற பேச்சு பூரா கமாண்ட்ல போடுறாங்க, போடுறாங்க இல்லையப்பா? சேனல் எடுத்து பாரு, சிமெண்ட் முட்டைங்கிறாங்க. அப்புறம் என்னடா அது? அப்புறம் ஜெசி
டயர்ல காத்திருக்கான பார்த்தேன்.
கரையாம்புத்து
முத்து. ஏய் ஐயோ கடைப்பா, இதெல்லாம் போட்டு தொலையாதீங்கப்பா, உங்களுக்கு காலில் விழுந்து கும்பிடுறேன்.
செவரொட்டி. ஏ வண்டி டயர் நல்லா தான் தாண்டி சவாரி போக முடியும்.
வண்டி டயர்னு என் குட்டியா போட்டு தட்டிட்டு இருக்கிற மானகட்ட பையல.
சாரி மேடம், ராம்கோ நினைச்சேன்.
மேடைக்கு வந்தா மட்டும் நீ வச்சிருக்கிற பொம்பளை தடவை மாதிரி உள்ள அக்கா அக்காங்கிற. இதுல அன்பு சகோதரி விஜி உன்னைய போட்டுக்கிட்டு பண்ணுவேன்.
உள்ளே ஆக
வெளியில வந்தா
பொறுமசாமி பொறுமசாமி
என்னங்க என் ஆண் வர்க்கம் பூரா நாங்க சும்மா கிடையாது.
சரி என்ன பண்ணுவீங்க?
என்ன வேணா பண்ணலாம்,
சரி நல்ல ஆம்பளை, விடிய விடிய நான் நிக்கிறேன், பண்ணு.
பண்ண முடியாது. லைட் ஆஃப் பண்ண முத்து, லைட் ஆஃப் பண்ண தாயை கட்டை எடுத்திருக்கு.
எல்லாம் வரிசையா உள்ள போயிட்டு என்னது டோட்டலா லைட் நிப்பாட்டு, மைக் செட் பாரு, நான் என்ன சொன்னாலும் கேட்பாப்ல. அமுல் பேபி நிப்பாட்டு லைட்ட,
தாயம் போட்டு நாயை துவையிறேன். நீ வா, உன்னை பேசி நான் என்ன கொண்டு போறேன்?
வர முடியாது.
1000 தான் தரேன்.
உன்னைய பேசி நான் என்ன பண்ண போறேன்?
எனக்கு நீ பெரியம்மா மக.
ஆமா நீ எனக்கு சித்தப்பா அம்மாவன்.
விஜி
அந்த உடனே கேமரால கையை வச்சு நான் கண்ணி
விஜி, ஏய் கிரு கண்டாடி மலை சட்டி போடலையா?
சட்டி போடல, நீ வாங்கி தெரியா எனக்கு? யாரா இருக்கும் வீடு கட்டி தர, எனக்கு ஒரு சட்டி வாங்கி தர மாட்டேங்கிற,
சட்டி வாங்கி கொடுத்தா நீ வெல்டிங் வச்சதே பிரிச்சு புரிய.
வேற வழி இல்லையே.
ஆனா என் தம்பி நினைக்கிறாங்க சட்டி என்ன சைஸா இருக்கு. என்னாச்சு? போய் ஒரு சண்டே இல்லை. அப்படிதான் ஒரு ஊர்ல ஊரே வெட்டி கிடந்தாங்க. என்னன்னு கேட்டேன், என்ன பிரச்சனை? கணேஷ் பேர்ல கொடுக்கலன்னு அடிச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. புத்துரு சால நல்ல கடந்து வாடி உள்ள தண்டார் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி உள்ள ஒரு புள்ள போவ வாடி.
சால நல்லா கடந்து வாடி உள்ள தண்டார் வேட்டைய தாண்டி வாடி. தலைவா
சிப்பிப்பாறை நாயும் பப்பி நாயும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. இந்த சிப்பிப்பாறை நாய் குட்டி ஓட்டா எனக்கு ஆங்குட்டி, பிள்ளத்தி எங்க அண்ணன் மூர்த்திக்கு பொட்டை குட்டி. முத்து நாய் வர்றா, தவறு வர்றா.
நம்ம நாட்டாம பாதம் பட்டா இந்த வெள்ளாம வெள்ளஞ்சிடுண்டி, நாட்டாம கை அசஞ்சா பாவங்கள் நாலு மலை பொழியுமடி.
ஆத்தி
எந்த ஊர்ல நாட்டாம இந்த வேலை செய்வேன்? அட எடுவட்ட துணி ஒண்ணு.
நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு.
பாட்டு எப்படியாப்பட்ட பாட்டு, அதை செக்ஸ் பாட்டா மாத்திட்டீங்களே.
நாட்டாம யாரு நாட்டாம?
இல்லைங்க, உங்க மீசையும் உங்க இதையும் பார்க்கவும்
ஏ ஏ
ஏய், நான் ஆடு மேய்க்கிறேன்மா. நான்
ஆடி வைக்கிறாளா? செம்மறியாடி செம்மறியாடி சிவத்த வந்தா சொல், செவத்த பொண்ணு தவிக்க நின்று தவிக்கலாமா சொல். செம்மறியாடி செம்மறியாடி செஞ்சது சரியா சொல், செவத்த பொண்ணு செவத்த நின்று தவிக்கலாமா சொல்.
ஏ
போதும், வயிறு வசியோட வந்தேன், பயிர் நிறைஞ்சிருச்சு. 2 லிட்டர் பால் வெறும் பாலை 10.
இருங்க தம்பி, கொஞ்ச நேரம் இருங்கப்பா பாருங்க. நான் அணைஞ்சு போனேன், இந்த கிருமாடு வேணாம்ட்டா. அட மரத்துல தேன் எடுக்கிற மாதிரி இருக்கேன் அவன்.
ஏ தேன் எடுத்தேன்ல, இப்ப பாக்கலையா? 2 ராட்டு எடுத்தேன்.
மீச கம்பிக்கு அதுக்கு ஒரு அரை அரைஞ்சேன். சில்மூக்கு வந்து கிரிச்சா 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 ரத்தம் வரும்.
அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு.
நான் தான் இருக்கேன்ல.
நீங்க அடிச்சு விட்டா வேகமா.
தேன் குடிக்க மருதமணி வந்தல்லோ.
நேத்து ராத்திரி
எம்மா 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 எம்மா. ஏய், அதை கிழிச்சிட்டு போய், ஏற்கனவே கிழிஞ்சுதான் கிடக்கு.
அடே குருட்டு கோழி முண்டை,
பொறுமசாமி பொறுமசாமி.
நீங்க புலந்தீங்கன்னா பலாச்சோலையை எடுத்துருவேன்.
எடுப்பீங்கல்ல.
தலைவா எங்க தலைவா?